ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, பொதுவா யோகாசனம், தியானம், முத்திரை அப்படின்னா அது ஏதோ ஒரு முனிவர்களுக்கு சேர்ந்தது, நம்மை சார்ந்ததல்ல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சராசரி மனிதர்களுக்கு, நிறைய நபர்களுக்கு கடன் தொல்லை நிறைய பேருக்கு இருக்குது. ஏதோ அது பிஸ்னஸ்ல அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க வேற ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன்ல ஒரு பணம் வரும்னு நினைச்சு ராங் டெசிஷன் எடுத்திருக்கலாம். அதன் மூலமாக அந்த கடன், அந்த இன்ட்ரெஸ்ட் கடன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் தீர்வு சார் எப்படி சார் கடன் அடைப்பதற்கு ஒரு யோகா எப்படி சார் தீர்வு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமாக இருக்கின்றது. முத்திரைகளின் மூலமாக ஒரு தீர்வு உண்டு. நம்மிடம் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் அடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும். உள்ளுக்குள்ளேயே நம்ம எல்லா மனிதர்களுக்கும் அந்த திறமை என்னங்கிறத நம்ம உணரலை. இந்த முத்திரைகள் என்ன பண்ணுன்னா உணர்த்தும். நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை சங்கல்ப முத்திரைன்னு சொல்றோம். அந்த முத்திரையில சங்கல்பம் எடுப்பது, அதாவது நீங்க என்ன நினைக்கின்றீர்களோ அது நடக்கணும் அப்படின்னு அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரம், அது மூன்று மணில இருந்து சொல்றாங்க, அஞ்சரை மணி வரைக்கும் கூட வச்சுக்கலாம். நீங்க நாலரைல இருந்து அஞ்சரைக்குள்ள, அந்த ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள இன்றைக்கு நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய, இது நான் கற்றுக் கொடுக்கிற நமது சித்தர்கள் கொடுத்த வரப்பிரசாதம் குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரையை காலையில நாலரைல இருந்து அஞ்சரை மணிக்குள்ள பத்து நிமிடம் அந்த முத்திரையில அமைதியா உட்கார்ந்து, நான் சொல்வது நீங்க நினைத்த காரியத்தை அட்டன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அச்சீவ் பண்ணலாம், அச்சீவ் பண்ணலாம். கடன்கள் நிறைய இருந்துச்சுன்னா நீங்க இந்த முத்திரையில இருந்து அந்த கடன்கள் நீரணும் தீரணும் அப்படின்னு நினைச்சு கண்களை மூடி சங்கல்பம் பண்ணுங்க. முத்திரை பண்ணோன்னு கடன் தீர்ந்துடாது. ஆனா நிச்சயமா உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் திறமை வெளிப்படும். அந்த திறமைக்கேற்ற வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்க பிடித்து கடினமாக உழைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியாது, ஈஸியா போயிடும். இப்போ உங்க மனசுல நெகட்டிவ் வேவ்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது. இவ்வளவு கடன் இருக்கின்றது, இது எப்படி அடைப்பது, எப்படி அடைப்பது, அந்த எண்ணம் இருக்குது. இந்த முத்திரை செய்ய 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 அந்த நெகட்டிவ் வேவ்ஸ் ஃபுல்லா போயிட்டு என்னால் முடியும், நிச்சயமாக அதை அடைக்க முடியும் அப்படிங்க அந்த பாசிட்டிவ் தாட் வந்துடும். அந்த பாசிட்டிவ் தாட் வந்தாலே நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி. அந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் நினைத்ததை அடைவதற்குரிய லட்சிய முத்திரையாகவும், கடன்கள் தீரக்கூடிய அற்புதமான முத்திரையாகவும், உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்பட்டு அந்த திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கிடைத்து வாய்ப்புகளின் மூலமாக உழைத்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு முத்திரை குபேர முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த முத்திரையை நீங்க பிராக்டிஸ் பண்ணும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, என்ன பிரச்சனை, கடன் மட்டுமல்ல, ஏதாவது ஒன்று நடக்கணும் வாழ்க்கையில, லட்சியமாக இருக்கின்றீர்கள், இது நடக்கணும் அப்படின்னு அந்த முத்திரையில இருந்து, குபேர முத்திரையிலிருந்து பிரேயர் பண்ணலாம். அஞ்சு நிமிடம் காலையில நாலரைல இருந்து அஞ்சரைக்குள்ள காலையில எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு காலை கிழக்கு முகமாக இரண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க.
கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. ஒரு மேட் விரித்து உட்காந்துக்கோங்க. தரையில் அமர முடியாதவங்க கிழக்கு முகமாக நாற்காலியில உட்காந்துக்கோங்க. உட்கார்ந்து இப்போ நம்ம இந்த முத்திரை என்னங்கிறத பார்க்க போறோம். ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகா ட்ரைனிங் மூலமாக, பிஎஸ்எஸ் மூலமாக டிப்ளமா கோர்ஸ் கண்டக்ட் பண்றோம். Diploma in chakra meditation and pranayama. எனது கிட்டத்தட்ட முப்பத்து வருடங்களுக்கு மேல் உள்ள அனுபவங்களை எளிமைப்படுத்தி சர்க்குரு சீரோபிக்ஷனுடைய அனுக்கிரகத்தோடு இந்த பயிற்சியை கொடுக்குற நல்ல அற்புதமான பயிற்சி. இது வந்து ஆன்லைன்ல தான் நடக்கும். டென்த்து தான் குவாலிஃபிகேஷன், ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டே கிடைக்கும். சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸு, வாரத்தில் ஒரு நாள் ஆன்லைன்ல இருக்கும். ஒரு செமினார் மட்டும் நம்ம சென்டருக்கு வர சொல்லுவோம். ஆறு மாதம் முடிஞ்ச உடனே நீங்கள் எக்ஸாமினேஷன் ரெண்டு நாள் எழுதுக்கு வந்தால் போகிறோம். எனது அனுபவத்தை எளிமைப்படுத்தி அழகாக கொடுக்குறேன். சக்கரங்கள்னா என்ன, அந்த சக்கரங்களை எப்படி தியானிப்பது, ஒவ்வொரு சக்கரத்தில் தியானம் செய்யும் போது நமக்கு உடல் ரீதியாக, மனோ ரீதியாக, ஆத்ம ரீதியாக என்ன பெனிஃபிட், இதன் மூலமாக நம்ம உடலை எப்படி வச்சுக்கலாம், மனசை எப்படி வச்சுக்கலாம், நமது நினைத்த காரியத்தை எப்படி சாதிப்பது, இதை வந்து ஒரு தெரபியாக பிறருக்கு எப்படி கற்றுக் கொடுப்பது, ஒவ்வொரு நோய்க்கும் அந்த சக்கரங்களை எப்படி தியானம் செய்வது, பிராணிக் ஹீலிங்னா என்ன, அந்த பிராணாயாமம்னா என்ன, அடிப்படை பிராணாயாமம், உயர்நிலை பிராணாயாமம், நாடி சுத்தி அனைத்துமே இதுல வந்துடும். ஸோ இது எல்லோருமே பயின்று உங்கள் உடலை நல்லா வச்சுக்கலாம், உங்க மனசை நல்லா வச்சுக்கலாம். நீங்க ஏதோ வந்து தெரபியாக இந்த சர்டிஃபிகேட் மூலமாக கம்பெனி, கல்லூரிகள், மற்ற இடங்களில் நீங்க கிளாஸ் எடுக்கலாம். நீங்களே ஒரு சென்டர் வச்சு கிளாஸ் எடுக்கலாம். நல்ல வாய்ப்பு. வீட்டுக்கு ஒரு சக்கரா மெடிடேஷன் டீச்சர் உருவாகிட்டீங்கன்னா அந்த இல்லம் முதல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல வாய்ப்பு. இதனை கீழே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். உங்கள் பெயரை பதிவு செய்து உடனே ஒரு diploma in chakra meditation and pranayama பயிற்சியில் ஆசிரியராக திகழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். சுண்டு விரல், மோதிர விரல் அப்படி மடிச்சுக்கோங்க. மீதி விரல் அப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. இது குபேர முத்திரை. உங்களுக்கு தெரியறக்காண்டி காமிக்கிறேன். நீங்கள் கையை இந்த மாதிரி மடியில் முட்டியில் வச்சுக்கணும். நல்லா கண்ணை மூடிட்டு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு பத்து முறை நல்லா ஆழ்ந்த மூச்சு, ஆழ்ந்த மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. டென் டைம்ஸ் அந்த மாதிரி நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுட்டு அப்படியே மூச்சில் கவனம் செலுத்துங்க. கண்களை மூடி ஆழ் மனதில், உள் மனதில் உங்களுக்கு என்ன கோரிக்கை அதை அப்படியே சங்கல்பமா வைங்க. இயற்கைட்ட, இறைவன்ட்ட, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த பஞ்சபூதங்கள் எனக்கு உதவி செய்யட்டும். இந்த பஞ்சபூதங்களை இயக்குகின்ற உயிருக்கு உயிராகிய இறைவனை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். நீங்க என்ன சங்கல்பம் வைக்கிறீங்களோ அதை மனசுக்குள்ள ஒரு அஞ்சு முறை சொல்லிக்கோங்க. அந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கட்டும். அப்புறம் அப்படியே இந்த முதிரையில கண்களை மூடி அஞ்சு நிமிஷம் அந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். ஐந்து நிமிடம் அப்படியே இருங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பண்ணிட்டே வாங்க. ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலத்துல ஒரு நான்கு நாட்கள் மட்டும் பயிற்சி வேண்டாம். அப்புறம் நீங்க அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். நிச்சயமாக நல்ல நம்பிக்கையோடு பிராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். இதய துடிப்பு சீராக இருக்கும். பாசிட்டிவ் வேவ்ஸ் கிடைக்கும். நெகட்டிவ் வேவ்ஸ் வெளியே போயிடும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.